விதியை ஆட்டிடும் காலதேவன் அவன் வந்து அழைத்த போது ஆகட்டும் என்று நீயும் அவனுடன் சென்று விட்டாய். உடல் கூட்டினை உதறிவிட்டாய், குன்றாத புகழாய் விட்டாய். நாட்டினிலே நீ நடந்து காட்டிய வழி நடப்போம், நாட்டினில் நீ நடந்து காட்டிய வழி நடப்போம். நெஞ்சிரை துன்பம் வாட்டும், விலங்குகள் உடலை பூட்டும், பஞ்சமும் நோயும் கூடும் பயங்கர அடிமை நாட்டில் அஞ்சாத சிங்கமாக ஆண்மையின் தங்கமாக வெஞ்சமர்க்களத்தில் நின்று விடுதலை வாங்கித் தந்து கடமையில் வெற்றி கண்ட காமராஜ் வீரஞானி.